பாடு பாட மாட்டேன்.
யோ, என்னையா அது? ஏன் அழுவுற?
ராத்திரி 12 மணி ஆனா எனக்கு பயம் வரும். நான் சின்ன குழந்தையா இருக்கும் போது எங்க அம்மாவை கட்டி பிடிச்சி தூங்குவேன். எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் எங்க அப்பாவை கட்டி பிடிச்சி தூங்குவேன். எங்க அப்பாவை செத்ததுக்கு அப்புறம் எங்க அண்ணனை கட்டி பிடிச்சி தூங்குனேன். இப்ப எங்க அண்ணனும் செத்து போயிட்டாரு. நான் யாரை கட்டி பிடிச்சி தூங்குவேன்? ஐயோ!
நான் ஒரு மலை ஆண் பண்ணாவே பாடுனா எப்படி பாடும்?
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்,
சுடாமல் கண் சிவந்தேன்.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்,
சுடாமல் கண் சிவந்தேன்.
கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் வருவதில்லை. தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்.
என்னப்பா அது? என்னம்மா அது? டியூட்டிக்கு மப்டிலே வந்துட்டீங்களா?
நாங்க டியூட்டிக்கு வரல, லீவோட வந்திருக்கோம்.
லீவு கூட ஜோடியாவே வந்துட்டீங்களா? ஆமா, ஒரு நாள் தானே நைட் டியூட்டி பாத்தீங்க.
அதனால தாங்க.
ஒரு மாசம் பாத்திருந்தா
குழந்தையோட வந்திருப்போம்.
ரொம்ப ஸ்பீடு
சார். இப்ப நான் ரொம்ப ஸ்பீடா இருக்கேன். நாங்க ஒருவரோட ஒருவர் ஒன்றி விட்டோம்.
நன்று நன்று. அப்புறம்
பெண் பாவம் பொல்லாதுன்னு சொன்னாங்க, அதனால நான் ஒரு முடிவோட வந்துட்டேன்.
இங்க கட்டாதடா, அங்க
கட்டட்டுமா? கட்டட்டுமா? ஐயோ வெக்கத்தை பாரு.
கட்டுற இடம் தெரியல உனக்கு. கல்யாண ஆசை வேறயா? அங்க கட்டுற முண்டம்.
யார் இந்த பொண்ணு?
யார் இந்த பொண்ணா? அதுக்குள்ள மறந்து போச்சா? இந்த பாருங்க, தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நீ மலர்ந்தா,
சுட்டால் பொன் சிவக்கும்,
தொட்டால் உன்னை உதைப்பேன்.
இந்த லெட்டரை பார்த்த உடனே அந்த பெட்டி கடைக்காரி மங்கம்மா மயங்கி என் மடியில விழணும்.
என்னங்க
ஒண்ணு டிஸ்டர்ப் பண்ணாத. இந்த முகமூடி கொள்ளக்காரனை எப்படி பிடிக்கணும்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கமே வராத. அன்பே உயிரே, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். என்னை கட்டி பிடித்து சொர்க்கத்தை காட்ட வேண்டும். இது இப்போதே நடக்க வேண்டும். நான் தனியாக இருக்கிறேன். இப்படிக்கு உன்மேல் உயிரே வைத்திருக்கும் நான். இது லவ் லெட்டர், இது லவ் லெட்டர்.
என்னங்க எத்தனை நாளா நம்ம பெட்ரூம்ல ஃபேன் ஓட மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்னம்மா
இன்னைக்காவது அந்த எலக்ட்ரீஷியனை கூட்டிட்டு வருவீங்களா மாட்டீங்களா?
நான் என்ன செய்யறது? மறந்து மறந்து போயிருது.
இத பாருங்க, இன்னைக்கு நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன். போற வழியில அந்த எலக்ட்ரீஷியன்ட்ட கொடுத்து உடனே வர சொல்றீங்க என்ன? வீட்டில் ஃபேன் ஓடவில்லை, உடனே வந்து அதை ரிப்பேர் செய்யவும். இந்தாங்க, இத அந்த ஆள்கிட்ட கொடுத்து உடனே வர சொல்றீங்க.
சரி,
என்னது நெஞ்சில கைய வச்சிட்டு இருக்கீங்க? எங்க பாக்கலாம்?
இது முகம் முடிச்சிட்டோம் போயிரு.
சரிங்க.
இது லவ் லெட்டர், இது எலக்ட்ரிஷியன் லெட்டர், இது லவ் லெட்டர், இது எலக்ட்ரிஷியன் லெட்டர்.
வணக்கம் சார்.
வணக்கம். இது எலக்ட்ரிஷியன் லெட்டர், இது லவ் லெட்டர், இது எலக்ட்ரிஷியன் லெட்டர், இது லவ் லெட்டர். ஏய் என் பொண்டாட்டி கொடுத்து அனுப்பிச்சா உடனே போய் கவனி.
சார் சரிங்க. அன்பே உயிரே, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நீ என்னை கட்டிப்பிடித்து சொர்க்கத்தை காட்ட வேண்டும். இது இப்போதே நடக்க வேண்டும். நான் தனியாக இருக்கிறேன் சார். என்ன சார் இது?
ஏய், எந்த அர்ஜென்ட் வேலையா இருந்தாலும் சரி, இதை விட்டுட்டு முதல்ல அதை போய் செய்.
சார் பாருங்க சார், நான் எப்படி சார்?
ஏய், கம்பை எடுத்த முட்டிக்கு முடி தட்டி போடுவேன், ஜாக்கிரதை.
என்ன அது?
என் மனசு திறந்து எழுதி வச்சிருக்கேன், படிச்சு பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வா.
வீட்டில் ஃபேன் ஓடவில்லை, உடனே வந்து அதை ரிப்பேர் செய்யவும். என்ன அது?
அதுல எழுதிருக்கிறபடி நடக்க சம்மதமா?
என்ன சம்மதமா? இருக்கிற வேலையை செய்ய முடியல, உங்க வீட்டு ஃபேன் ரிப்பேர் பண்ணி தரணுமா?
வேணாம் குடு.